இப்ப பாருங்க, நாங்கள் இப்ப அந்த மியான்மர் படகத்தை நாங்க பார்க்க போறோம். kadal சீற்றம் வந்து ஒரு ஆபத்தான நிலையில இருக்கிறதால வந்து முள்ளிவாய்க்கால் மக்கள் வந்து கரையில வந்து அந்த இந்த மக்களை எதிர்பார்த்து காத்திருக்கணும். அவங்கள வந்து கரைக்கு கொண்டு வரணும், அவங்களுக்கான உணவு வழங்கணும், அவங்களுக்கான மருந்து வழங்கணும்னு சொல்லி நான் அதுல போய் சென்று பார்க்கக்கூடியதா இருந்தது. படகுல போய் அவங்கள நேரடியாக பார்க்கக்கூடியதா இருந்தது. அங்க இருந்த மக்கள் வந்து ஒரு சோர்வடைந்த நிலையில அவர்கள் வெளிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு எட்டு நாட்கள் என்று சொல்லினோம். எட்டு நாட்களுக்குள்ள வந்து இந்த kadal சீற்றத்தின் காரணமாக அந்த அதுக்குள்ள இருக்கிற சின்ன பிள்ளைகள், முதியவர்கள், அவர்களெல்லாம் வந்து ஒரு சோர்வடைஞ்ச நிலையில அப்படியே அந்த அந்த கரைகள், அந்த கட்டுகளில் அப்படியே மிதந்த மாதிரி இருக்கிற மாதிரியும் எங்களால் பார்க்கக்கூடியதா இருந்தது. நாங்கள் அவங்கள்ட்ட சில விஷயங்களை கேட்டோம். ஆனால் அவங்களுக்கு மொழி பிரச்சனை, எங்களோட மொழி பிரச்சனை, அவங்களோட மொழி பிரச்சனை, அந்த மொழி பிரச்சனையில் அவங்க சைகை ஊடாக சில விடயங்களை எங்களுக்கு சொன்ன சொன்ன சொன்னது போல இருந்தது. அந்த விடயம் என்னென்று எங்களால் உணரக்கூடிய அப்படின்னா, தங்களை கரையில் கொண்டு அந்த பிள்ளைகளுக்கான ஒரு பாதுகாப்பை வழங்க சொல்லி கேட்ட மாதிரி தெரிஞ்சது. அதுக்குள்ளே அவங்க சுட்டி காட்டுறாங்க. அந்த சின்ன பிள்ளைகளை காட்டினோம். ஒரு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் வந்து என்னை பொறுத்தளவில் எனக்கு அந்த அண்ணளவாக நான் இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு மீட்டர் ஒரு மீட்டர் கண்டு பார்த்ததால நான் சொல்கிறேன், ஒரு பதினஞ்சு இருபது பிள்ளைகள் இருக்கலாம், ஒரு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள். அதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் வந்து ஒரு பத்து பேருக்குள்ளே இருக்கலாம், முதியவர்கள் இருக்கலாம், அடுத்தது பெண்கள் இருக்கணும். பெண்கள் எல்லாம் வந்து சோர்வடைஞ்ச நிலையில் ஒரு மயக்கமுற்ற நிலையில் இருக்கிறதான் நாங்கள் அவதானித்தோம். அவங்க வந்து அவங்களுக்கு இப்போ வந்து இலங்கையில் இந்த கடற்படைகளாலேயும் எங்களோட இந்த மக்களாலேயும் உணவளிக்கப்பட்டிருக்குது. மருத்துவ பரிசோதனை நடந்து கொண்டிருக்குள்ளுக்கு. ஆனால் இன்னொன்று சொல்லினோம். அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டோம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர், முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கதைத்தார். அவருடன் கேட்கும்போது அவர் சொன்னார், பாதுகாப்பு பிரச்சனையால் அவங்களோட பிரச்சனைகளால் இந்த கரையில் கொண்டு வரதுக்காக இந்த இராணுவம் கடற்படைகள் வந்து யோசிக்குது நம்ம சொல்லியும் இங்கே அவங்கள கரைக்கு கொண்டு வராமல் அவங்கள திருகோணமலை கடற்படை தளத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்னும் சில சொற்ப நேரத்துகளில் அவங்கள வந்து அழைச்சி கொண்டு போகிறதுக்கான நேரம் இருக்குது. தயவு செய்து இந்த இப்படியான சூழலுக்கு இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கான பாதுகாப்பை வழங்கி அவங்கள வந்து சந்தோஷமாக அந்த குடும்பங்களோடு நிம்மதியாக இருக்கணும்னு தான் நாங்கள் கேட்கிறோம். ஏனென்றால் நாங்களும் அந்த அவலத்தை பட்டிருக்கிறோம், நாங்களும் அந்த கஷ்டத்தை உணர்ந்திருக்கிறோம், நாங்களும் அகதிகளாக சில இடங்களுக்கு சென்றிருக்கிறோம். தயவு செய்து இந்த இலங்கை அரசாங்கம், கடற்படை அவங்களுக்கான பாதுகாப்பை வழங்கணும். அவங்கள ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு அவங்கள கொண்டு இந்த சிற இந்த இந்த சின்ன பிள்ளைகள் வந்து ஒரு ஆபத்தான நிலையில ஒரு அந்த பிள்ளைகளை பாருங்க, நேவி பாதுகாப்பு வழங்குது. மக்களை கரையில் எடுத்து அவங்களுக்கான உணவு வழங்குறது, மருத்துவத்தை கொடுத்து அவங்கள திருப்பியும் கொண்டு நீங்கள் அந்த பாதுகாப்பான அந்த இடத்துல விட்டா உண்மையை ஏற்றுக்கொள்ளலாம். நாங்கள் இந்த வலியை சுமந்த நாங்கள் நாங்கள் இப்படி கஷ்டத்தை அனுபவிச்ச நாங்கள், அதே போன்று அந்த மக்களும் இன்றைக்கு கஷ்டத்தை அனுபவிச்சு இங்க வந்திருக்கிறோம். இந்த வலியை சுமந்த மக்கள் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து கடல்ல போய் பார்க்கலாம் இல்லைங்க.
டாக்டர் மேல விட்டு பரிசோதிச்சாச்சுன்னு சொன்னவிய. அதுக்கு இப்ப சின்ன குஞ்சுகள் தான் அதிகம்.
வெளியேறின ஒரு பிரதேசத்துக்காக நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அதே இடத்துல இன்றைக்கு வந்து
என்ன அவங்க அனுமதியில இருக்கிற சாப்பாடு தண்ணியை கொடுப்போம்னு வந்து அதுகளுக்கு
ஒரு kadal அடிக்க இருக்கலாப்பா.
அல்ல, இவங்களுக்கு நிச்சயம் இந்த இறக்கலாம் இங்க.
வேலைக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தாச்சா? இன்றைக்கு மியன்மார் மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த இடம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்ட எங்கட மக்கள் இன்றைக்கு அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இவைகளுக்கு வந்து உதவி செய்யணும் என்று அவைகள் அங்க கரையில இருந்து துடிச்சு கொண்டிருக்கணும்.
படுத்தக்கூடிய ஒரு காலப்பகுதியில உண்மையா அவசரமான
நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த kadal சீற்றம் வந்து இந்த வலியை சுமந்த மக்கள் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து.